Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
Aakash Byju's 2024ஆம் ஆண்டுக்கான கூட்டு நுழைவுத் தேர்வின் ஜேஇஇ முதல் அமர்வில் 98% மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்களைப் பெற்ற மதுரையைச் சேர்ந்த 10 மாணவர்களின் சாதனையை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். குறிப்பிடத்தக்க சாதனையாளர்கள் கார்த்திக் அகர்வால் வேதியியலில் 100 சதவிகிதத்துடன் 99.91 சதவீதமும், நிதிஷ் மணி 99.08% மற்றும் சஞ்சய் ராம் 99.01% பெற்றுள்ளனர். இந்தியாவின் மிக கடினமான போட்டித் தேர்வுகளில் ஒன்றான ஜேஇஇ மாணவர்களின் சிறந்த மதிப்பெண்கள் அவர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் கல்வித்திறனை வெளிப்படுத்துகிறது. தேசிய தேர்வு முகமை இந்த ஆண்டு திட்டமிடப்பட்டுள்ள இரண்டு பொறியியல் கூட்டு நுழைவுத் தேர்வுகளில் முதல் தேர்வு முடிவுகளை வெளியிட்டது. உலகளவில் மிகவும் சவாலான நுழைவுத் தேர்வான புகழ்பெற்ற ஐஐடி ஜேஇஇ வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் ஆகாஷின் வகுப்பறை திட்டத்தில் பதிவு செய்த மாணவர்கள் அடிப்படை கருத்துக்களை புரிந்து கொண்டு சரியான படிப்பு முறையை அர்ப்பணிப்புடன் பின்பற்றி சிறந்த மதிப்பெண்களை பெற்றுள்ளனர்.
சென்ற வருடங்களைப் போலவே இவ்வருடமும் JEE mains தேர்வில் ஆகாஷ் மாணவர்கள் வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். இந்த தடவை மொத்தம் 3 மாணவர்கள், கார்த்திக் அகர்வால், நிதிஷ் மணி, சஞ்சய் ராம், இவங்க 3 மாணவர்கள் 99 பர்சன்டேஜ் மேலே எடுத்திருக்காங்க. இதில் கார்த்திக் அகர்வால் கெமிஸ்ட்ரியில 100 பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க சதவீதம். திவாகர், ரோஹன் கார்த்திக், சாய் கிரீஷ், பிருத்திவி சரண், கனியமுதன், விமல்நாத், யோஃபியா, மொத்தம் இந்த எல்லா மாணவர்களும் சேர்த்து மொத்தம் 10 மாணவர்கள் 98% மேலே எடுத்து சாதனை படைத்துள்ளனர். All India Aakash test series இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு மாணவர் வந்து மதுரையில் இந்த எக்ஸாம் எழுதுறாங்கன்னா இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து சென்டர்லையும், அதாவது டோட்டல் இந்தியாவில் ஆகாஷ்ல இருக்க 250 சென்டர்லையும் இருக்கிற மாணவர்கள் ஒரே நேரத்தில் எழுதுவாங்க. அப்போ அதில் அவங்களுக்கு வந்து ஆல் இந்தியா ரேங்க், அகில இந்திய ரேங்க் கிடைக்கும் அந்த எக்ஸாம் முடிஞ்சு. ஸோ அவங்களுக்கு வந்து ஜேஇ மெயின்ஸ் முன்னாடியே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும் எங்கே நம்ம வந்து ஆல் இந்தியா லெவலில் பிளேஸ் ஆகுறோம் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். அந்த டெஸ்ட்டில் மார்க் கம்மியாச்சுன்னா அதில் எரர் அனாலிசிஸ், அதுதான் எங்களுடைய அடுத்த பீடகாகி. எந்த கேள்வியில தப்பா இருக்கு, இது ஏன் தப்பா இருக்கு, அதை வந்து அந்த கொஸ்டினை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணி அதை கரெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு அந்த கான்செப்ட் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுவோம். அண்ட் அதுக்கு அடுத்தது எஃப்டிஎஸ். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைனல் டெஸ்ட் சீரிஸ். இது எப்போன்னா எங்கள் சிலபஸ் முடிச்சதுக்கப்புறம் வாரத்துக்கு ரெண்டு எக்ஸாம் வைக்கிறோம் ஃபைனல் டெஸ்ட் சீரிஸ்ன்ட்டு. அந்த எக்ஸாம் வந்து மாணவர்கள் வந்து ஆன்லைனில் தான் எழுதுவாங்க. அதுக்கான டிஸ்கஷனும் பண்ணுவோம். அந்த டிஸ்கஷன், அந்த ஃபைனல் டெஸ்ட் சீரீஸ்லையும் மாணவர்கள் ப்ராக்டிஸ் ஆயிட்டாங்கன்னா இந்த எங்களுடைய ஒவ்வொரு எக்ஸாமும் real time simulation of JEE Mains exam. இந்த ஜேஇஇ மெயின்ஸ் தேர்வு வந்து என்ஐடி, ட்ரிபிள் ஐடி, என்ஐடிங்கிறது National Institute of Technology, Triple IT Indian Institute of Information Technology, CFTI Centrally Funded Technology Institutes and deemed university, இதுக்கான அட்மிஷனுக்கு பயன்படும். இதில் செலக்ட் ஆகிற 2,49,000 மாணவர்கள் ஜேஇஇ அட்வான்ஸ்ட் எக்ஸாம் எழுதுவாங்க. ஜேஇஇ அட்வான்ஸ்ட் எக்ஸாம் வந்து ஐஐடிக்கு சேரலாம் மாணவர்கள்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.